இங்க ஒரு பொண்ணு ரொம்ப கருப்பா இருக்கிறனால யூடியூப்ல வீடியோனா பார்த்துட்டு வெள்ளையா வர்றதுக்காக ட்ரை பண்றா. இவ வீட்டுல தூங்கிட்டு இருக்கிறப்ப இவளோட தங்கச்சி லவ்வர் கிட்ட பேசிட்டு இருக்கா. அதை இவ பார்த்ததும் நான் அப்பா கிட்ட சொல்லவான்னு கேக்குறா. அதுக்கு அந்த தங்கச்சியும் வேணாக்கா, நீ முன்ன பின்ன லவ் பண்ணிருக்கியான்னு கேக்குறா. நான் காலேஜ் படிக்கும் போது நிறைய பசங்க எனக்கு ப்ரப்போஸ் பண்ணிருப்பாங்க, நான் தான் அவங்க எல்லாத்தையுமே ரிஜெக்ட் பண்ணிருக்கேன். அதுக்கு இந்த தங்கச்சியும் நான் நம்பிட்டேங்கான்னு சொல்லி தூங்கிடுறா. இந்த பொண்ணு அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறப்ப அந்த பொண்ணுக்கு கல்யாணம் நிச்சயமாயிடுது. யாரு மாப்பிள்ளைன்னு இந்த பொண்ணு கேக்குறப்ப நாங்க இன்ஸ்டாகிராம்ல லவ் பண்ணிக்கிட்டோம்னு சொல்றா. அதனால இந்த பொண்ணு போன் எடுத்து நமக்கு யாராவது கிடப்பாங்களான்னு இன்ஸ்டாகிராம்ல தேடிட்டு இருக்கா. அந்த நேரம் பார்த்து இந்த பொண்ணை பொண்ணு பார்க்கவும் ஒரு மாப்பிள்ளை வராங்க. அந்த மாப்பிள்ளை இந்த பொண்ணை பார்த்ததும் இந்த பொண்ணு பார்க்க ரொம்ப கருப்பா இருக்கா, எத்து பல்லா இருக்குன்னு இந்த பொண்ணை பிடிக்காம கிளம்பிடுறாங்க. ஆனா இந்த பொண்ணுக்கும் சோசியல் மீடியால இருந்து ஒரு பையன் மெசேஜ் பண்ண ஆரம்பிக்கிறான். அந்த பையன் கிட்ட இவளும் ரொம்ப உண்மையா பேச ஆரம்பிக்கிறா. அந்த பையன் கிட்ட போன் நம்பர் கேட்டு ரெண்டு பேருமே போன்லனா பேசிக்கிறாங்க. அந்த பையன் போன்ல நீ எந்த ட்ரெஸ் போட்டிருக்குன்னு ரொம்ப சீப்பா பேசுறனால இந்த பொண்ணுக்கு பிடிக்காம போயிருது. இங்க நடந்த எல்லா விஷயத்தையும் இந்த பொண்ணோட பாய் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லும் போது அவனுங்க எல்லாம் இப்படிதான் இருப்பாங்க, நீ யாரையும் நம்பாதன்னு சொல்றான். அதுக்கு இந்த பொண்ணும் நான் உன்னை நம்புறேன், நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேக்குறா. இவனால எதுவும் சொல்ல முடியாம நீ என்னோட ஃப்ரெண்டுன்னு சொல்லி சமாளிச்சிடுறான். பிறவியிலேயே வளர்ச்சி கம்மியா இருக்கிற ஒரு மாப்பிள்ளை இவங்க வீட்டுக்கு வந்து இந்த பொண்ணை எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்றாரு. ஆனா இந்த பொண்ணோட அப்பா இவரு ரொம்ப குள்ளமா இருக்காரு, இது மாதிரி ஆளனா எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வராதீங்கன்னு சொல்லிடுறாரு. அவங்க அப்பாவுக்கு தெரிஞ்ச இடத்துல ஒரு மாப்பிள்ளை இருக்காங்க, ஆனா நிறைய வரதட்சணை கேட்பாங்கன்னு சொல்றப்ப அவங்க அப்பா கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லி அந்த மாப்பிள்ளை எனக்கு வேணாப்பான்னு சொல்றா. அப்ப அவங்க அப்பா சொல்றாரு, உனக்குனா எப்படி கல்யாணம் நடக்கும், நீ உன் மூஞ்ச முத கண்ணாடியில பாத்திருக்கியான்னு கேக்குறாரு. இப்படின்னா சொல்றத பார்த்த இந்த பொண்ணுக்கு ரொம்ப மனசே கஷ்டமாயிடுது. அதுக்கப்புறம் இவளே ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு, நான் சின்ன வயசுல இருந்தே யாரை பார்த்தும் சிரிச்சதே இல்ல, இந்த கொரோனா வந்ததுக்கு அப்புறம் தான் மாஸ்க போட்டு நானே சிரிக்க ஆரம்பிச்சேன். யாராவது என்ன பார்த்து கேலி பண்ணி சிரிச்சிருவாங்களோன்னு நான் சிரிக்காமலே இருந்தேன். கடைசியா என்ன ஒரு மாப்பிள்ளை வந்து பார்த்தாரு. அவரு குள்ளமா இருந்தாலும் முதல் தடவை என் ஃபேஸ பார்த்து சிரிச்சவரு. அவருக்கு என்ன பிடிக்கும்னு வேற சொன்னாரு. அதனாலேயே அவரை எனக்கு புடிச்சு போச்சு. ஆனா எங்க அப்பா தான் அவர் ஒரு ஹேண்டிகேப் குள்ளமா இருக்காருன்னு அவரை வேணான்னு சொல்லிட்டாரு. எல்லாருமே அந்த தோல் மேல இருக்கிற ஒரு கலரை தான் அழகுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அவங்க மனசுல உள்ள ஒரு உண்மையான ஃபீலிங்ஸை யாருமே புரிஞ்சுக்கிறது இல்ல. இந்த வீடியோவனா பார்த்த அவங்க அப்பாவும் அவங்க பொண்ணு கிட்ட போய் என்ன மன்னிச்சிருமான்னு சொல்றாரு. இந்த வீடியோ பார்த்து உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்ல கண்டிப்பா சொல்லிட்டு போங்க.